Hi friends, welcome to Maninila YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். பீர்க்கங்காய் தோல் துவையல். பீர்க்கங்காய் வாங்கி அந்த தோலை தூக்கி போடாமல் இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு நம்ம பீர்க்கங்காய் தோலை ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பீர்க்கங்காய் தோல் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வதக்கினா போதும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு இல்லை. அது வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டு கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு 4-5 வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சம் புளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. அதில் இந்த பீர்க்கங்காய் தோலை ஆட் பண்ணி அது ஒரு 1 மினிட் வதக்கிட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆற வச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் கொஞ்சம் எண்ணெய் போட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை டிஃபனுக்கும் தொட்டு சாப்பிட்லாம், சாப்பாடுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே maninila சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.